அனைவருமே வாக்களித்திருக்கின்றார்கள். ஒரு சிறிய வாக்கு வித்தியாசம் தான் அவர்கள் பெரும்பான்மையாக இந்த சட்ட திருத்தத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எண்ணம் இந்த நாட்டிலே ஈடேறாது. இஸ்லாமியர்களை ஒரு காலமும் இங்கே தனிமைப்படுத்தவே முடியாது. இஸ்லாமியர்கள் யார்? இவர்கள் தனிமைப்படுத்த நினைக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்த நாட்டினுடைய கட்டமைப்பை பார்த்தால் ஒவ்வொரு செங்கலிலும் இஸ்லாமியர்கள் உதரம் இருக்கும். இந்த நாட்டினுடைய சுதந்திர வரலாற்று பக்கங்களிலே ஒவ்வொரு பக்கங்களிலும் இஸ்லாமிய உயிரும் உணர்வும் கலந்திருக்கும். இந்த இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிலிருந்து அந்நியப்படுத்த முடியுமா? நீங்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பது இந்த நாடு அறியும். ஏதோ இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதன் மூலமாக இஸ்லாமியர்களை முன்னேற்றப்படுத்தப் போகின்றோம், ஏழைகளுக்கு உதவப் போகிறோம் என்று ஏமாற்றுகிறது இந்த அரசு. இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக எந்த வளர்ச்சி திட்டமும் நடைபெறாது. வக்ஃபு சொத்துக்களை முறையாக பராமரித்து அதில் சரியான வருவாய் ஈட்டப்படவில்லை என்று சொல்கின்றார்கள். இது சட்ட திருத்தத்தின் மூலமாக இன்னும் மோசமான நிலையை அடையும். இந்த அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த வழியிலே இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காக நம்முடைய முன்னோர்கள் விட்டு சென்ற சொத்துக்களை பராமரிக்கின்ற வக்ஃபு வாரியத்திற்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் வாரியங்களை முடக்கக்கூடிய சட்ட திருத்தம், நம்முடைய சொத்துக்களை கபலீகரம் செய்யக்கூடிய சட்ட திருத்தம். அதனால்தான் எங்களுடைய தலைவர் இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக தமிழகம் முழுவதும் இன்றைக்கு போராட்டத்தை அறிவித்து தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் அதை எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கின்றது. இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக பார்த்திருப்பீர்கள், கேரளாவிலே தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் சார்பாக ஒருங்கிணைத்த அந்த பேரணி கேரளாவே குலுங்கியது. அப்படி ஒரு பேரணி இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களில் இதற்கு எதிராக போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்திய இஸ்லாமிய தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இந்த மசோதா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட போது இதை கடுமையாக எதிர்த்தோம். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அத்தனை கூட்டணி கட்சிகளும் தமிழகத்தில் இருந்து, இந்தியாவிலே காங்கிரஸ் தலைமையிலான அத்தனை கூட்டணி கட்சிகளும் அத்தனை மதசார்பற்ற சக்திகளும் இந்த மசோதாவை நிறைவேற்றக்கூடாது என்ற அறிமுக நிலையிலே எதிர்த்தார்கள். ஆனால் இவர்கள் பாராளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்புவதாக அந்த மசோதாவை அனுப்பி நாடு முழுவதும் வைக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களிடத்திலே கருத்து கேட்கின்றோம் என்று ஒரு கண்துடைப்பு கூட்டுக்குழுவை ஏற்படுத்தி எல்லோருக்கும் கருத்து கேட்போம் என்று சொன்னார்களே, எந்த கருத்தையாவது ஏற்றுக்கொண்டார்களா? கூட்டுக்குழுவிலே அங்கம் வகித்த எதிர்கட்சி உறுப்பினர் சொன்ன எந்த திருத்தத்தையாவது ஏற்றுக்கொண்டார்களா?
சரி, பாராளுமன்றத்திலே நாங்கள் நள்ளிரவு வரைக்கும் விவாதித்துதான் இந்த சட்டத்தை இந்த சட்டமாக்கினோம் என்று நிறைவேற்றினோம் என்று சொன்னார்களே. பாராளுமன்றத்திலே விவாதம் நடந்தது உண்மை. எதிர்கட்சிகள் அங்கேயும் சொன்ன எந்த திருத்தத்தையாவது ஏற்றுக்கொண்டார்களா? இவர்களுக்கு கூட்டுக்குழுவிலும் பெரும்பான்மை, இவருடைய பாரதிய ஜனதா மற்றும் கூட்டணி கட்சியினை எண்ணிக்கையிலே அதிகமாக நியமித்து கூட்டுக்குழு பாராளுமன்றத்திலே அவர்களுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கையை வைத்து இவர்கள் இந்த மசோதாவை சட்டமாக்கி இருக்கின்றார்கள், நிறைவேற்றியிருக்கின்றார்கள். பாராளுமன்ற இரு வகையிலும் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். குடியரசுத் தலைவரும் அதற்கு ஒப்புதல் தந்திருக்கின்றார்கள். ஆனால் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் தந்து இதை சட்டமாக்கிவிட்டால் இதை ஏற்றுக்கொள்வதுதான் ஒரே வழி என்று இல்லை. உச்ச நீதிமன்றத்தை நாட முடியும், சட்ட போராட்டத்தை நடத்த முடியும் என்று இன்றைக்கு தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம் நிரூபித்ததிலே வெற்றி பெற்றிருக்கின்றது. கடந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக முதல் வழக்காக உச்ச நீதிமன்றத்துடைய கதவை தட்டியது தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம். இன்றைக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் தொடர்ந்த வழக்கிலே நமக்காக வாதாடிய மூத்த வழக்கறிஞர் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் கபில் சிபல் அவர்களுடைய வாதம் இன்றைக்கு நாடு முழுவதும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சொன்னால் அவரை இந்த வழக்கிலே வாதாட நியமித்தது தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லீம். அதுபோல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய பாராளுமன்ற மேலவை உறுப்பினர் உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் ஹாரிஸ் மீரா நேற்று இந்த தீர்ப்பு வந்த இடத்திலே பேசினார். திராவிட முன்னேற்ற கழகத்திலே வழக்கறிஞர்கள் எல்லாம் டெல்லிக்கு வந்து விட்டார்கள். வில்சன் போன்றவர்கள், கிரிராஜன் போன்றவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்றார். அப்போது சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவிற்கு இந்த பிரச்சனை முக்கியமான பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு நம்முடைய முதல்வர் அவர்கள் நீங்கள் அங்கே போய் சட்ட போராட்டம் நடத்தி இந்த நீதிமன்றத்தின் மூலமாக இந்த சட்டத்தை திருத்தத்தை குப்பை தொட்டியில் வீசிவிட்டு வாருங்கள் என்று அழைப்பிட்டிருக்கின்றார். இது நம்ம சட்டம் பாராளுமன்றத்திலே விவாதிக்கிறதற்கு வருவதற்கு முன்பாக இதை திரும்ப பெற வேண்டும் என்று வரலாற்று சிறப்புமிக்க நம்முடைய தமிழ்நாடு சட்டப்பேரவையிலே நம்முடைய முதல்வர் அவர்கள் தனி தீர்மானம் கொண்டு வந்து அதை பாரதிய ஜனதா கட்சியை தவிர அத்தனை அரசியல் கட்சிகளும் ஒருமனதாக ஆதரித்து அந்த தனி தீர்மானம் தமிழகத்திலே நிறைவேறியது. அதன் முன்பு சட்டமான பின்பும் வழக்கு தொடர்வேன் என்று நம்முடைய முதல்வர் சொல்லி இன்றைக்கு இதற்கான ஒரு நிலைப்பாட்டிலே உறுதியாக இருக்கின்றார். இன்றைக்கு இந்த சமுதாயத்துக்கு தெரியும், எல்லோரும் இந்த சமுதாயத்தினுடைய ஆதரவாக பலர் பேசலாம். ஆனால் நமக்கு சோதனையான காலகட்டத்தில் நம்மோடு யார் நிற்கிறார், நம்முடைய முதல்வர் எப்படி உறுதியாக நம்மிடத்திலே நம்மோடு இருக்கிறார் என்று இந்த சமுதாயம் பார்த்துக் கொண்டிருக்கின்றது. இப்படி அனைத்து ஜனநாயக சக்திகளும் நமக்கு ஆதரவாக இந்த சட்டத்தை எதிர்த்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் நேற்றைய தினம் ஒரு நல்ல இடைக்கால தீர்ப்பு வந்திருக்கின்றது.
இது இடைக்கால தீர்ப்பு தான். நிச்சயமாக முழுமையான இந்த சட்டத்தை ரத்து செய்யக்கூடிய அளவிலே ஒரு தீர்ப்பு வரும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். நிச்சயமாக அது வரைக்கும் டாய்ஸ் இந்திய யூனியன் முஸ்லீம் தொடர்ந்து சட்ட போராட்டத்தை நடத்தும். மக்கள் மன்றத்திலும் இது போன்ற போராட்டங்களை நடத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். என்று சொன்னால் இந்த அரசியல் சாசன சட்டத்திற்கு அப்பட்டமாக மீறக்கூடிய சட்ட திருத்தம், முற்றிலும் முரணான சட்ட திருத்தம். என்ன சொல்றாங்க? இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வக்ஃபு செய்யக்கூடாது. ஐந்து ஆண்டுகளாக இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் வக்ஃபு செய்ய வேண்டும். ஆனால் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் இந்த வக்ஃபை நிர்வகிக்கக்கூடிய வாரங்களிலே இருக்கலாம், அவர்களை நியமிக்க வேண்டும். இது என்ன முரண்பாடு? விதி நூத்தி ஏழு தனி நபருக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை அந்த கால நிர்ணயம் இருக்குமே, தனி சொத்துக்களை அவர்கள் வழக்கு தொடர்வதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் என்று சொன்னால் ஏற்கனவே நமக்கு அந்த கால நிர்ணயம் கிடையாது இது வக்ஃபு சொத்துக்களுக்கு. ஆனால் இன்றைக்கு தனிநபருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் போல வக்ஃபு இருக்கக்கூடிய அதிகாரத்தை குறைத்து அந்த கால நிர்ணயத்தை நமக்கும் நிறைவேறிக்கின்றார்கள். ஒரு பக்கம் இது பொது சொத்து என்று சொல்கின்றார்கள், ஆனால் பொது சொத்துக்குள்ள அதிகாரம் இல்லை. இப்படி ஒன்று ஒன்றும் முரணான சட்டங்கள். பொது சொத்துக்களை மீட்பதற்கு நமக்கு ஒரு சட்டம் இருந்தது, பிபி ஆக்ட், இன்னைக்கு அது இல்லை. அது என்ன? பொது சொத்தை மீட்பதற்கு உண்டு. ஆனால் இந்த சொத்தை மீட்பதற்கு அந்த சட்டம் இல்லை. ஆனால் நம்முடைய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் இந்த மசோதாவை தாக்கல் செய்கின்ற போது இது வந்து தனி சொத்து கிடையாது, பொது சொத்து என்று சொல்கின்றார். ஒரு முற்றிலும் முரண். ஒன்றிய உள்துறை அமைச்சர் பேசுகின்ற போது சொல்கின்றார், பாராளுமன்றத்திலே சட்டம் இயற்றப்பட்டு விட்டால் நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், கட்டுப்பட்டுதான் ஆக வேண்டும் என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று வழிபாட்டு தலங்கள் சட்டம் என்ன என்று அவருக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று வழிபாட்டு தலங்கள் சட்டம் சரியாக கடைபிடிக்கப்பட்டால் இந்த நாட்டிலே, இந்தியாவினுடைய வடபகுதியிலே இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களிலே இத்தனை பிரச்சனைகள் வருமா? கியான்வாபி மசூதியிலே ஆய்வு நடத்துவதற்கு நீதிமன்றம் அனுமதிக்குமா? மதுரா உள்ளிட்ட பல பள்ளிவாசல்களை இன்றைக்கு அவர்கள் உரிமை பெற முடியுமா? அந்த சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்துக்கு முன்பாக ஒரு மதத்தினுடைய வழிபாட்டு தலங்களை இன்னொரு மதத்தை உரிமை கோர முடியாது என்று இருக்கின்ற போது பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டம் தானே. ஆக அந்த சட்டத்தை நீங்கள் பின்பற்ற மாட்டீர்கள். இஸ்லாமியுடைய சிறுபான்மையுடைய வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பதற்கு ஒரு சட்ட திருத்தம் என்றால், சட்டம் என்றால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இஸ்லாமிய சொத்துக்களை அபகரிப்பதற்கு கபலீகரம் செய்வதற்கு ஒரு சட்டம் என்றால் அதை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா?
இது அவர்கள் சொல்லக்கூடிய நீதி நியாயம். பொதுமக்களிடத்திலே வக்ஃபுகளுக்கு அளவில்லாத அதிகாரம் இருக்கின்றது, யாருடைய சொத்தையும் வக்ஃபு சொத்து என்று சொல்லி அவர்களால் அதை எடுத்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி ஒரு தவறான கருத்தை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். திருச்சிக்கு பக்கத்திலே திருச்செந்துறை ஒரு கிராமமே வக்ஃபு உரிமை கோரியது, அங்கே பத்திரப்பதிவு செய்ய முடியவில்லை என்று சொன்னார்கள். அந்த திருச்செந்துறை பலமுறை விளக்கம் சொல்லிவிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு நம்முடைய மூல ஆவணத்தை எழுதிய சர்வே கமிஷனர் இந்த கிராமமே இனாம் கிராமம் முன்னூத்தி எண்பத்தி மூணு புள்ளி மூணு ஏக்கர் வக்ஃபு, ஆனால் அந்த நிலங்கள் எல்லாம் பாராதீனம் ஆகிவிட்டது என்று அதிலே எழுதியிருக்கிறார். ஆனால் வக்ஃபு சொத்து தான் பாராதீனம் ஆயிடுச்சு என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு காலங்களிலே அதுக்கு முன்பே ஆகிவிட்டது சொன்னவுடன் நாம் மூல ஆவணத்தின் மூலமாக பத்திரப்பதிவுக்கு விடுவித்த விடுத்த தடையை உடனடியாக தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தில் தீர்மானம் போட்டு கடந்த முறை நம்முடைய அப்துல் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அப்துல் ரஹ்மான் தலைவராக இருந்த போது ஒரு தீர்மானம் போட்டு அந்த பத்திரப்பதிவுகளுக்கு விட்ட தடையை நீக்கினோம். இது ஒரு இடைப்பட்ட காலம் பத்திரப்பதிவுக்கு தடை இருந்தது, உடனடியாக அதையும் நீக்கிவிட்டோம். அது மூல ஆவணத்திலே இருந்ததான்னு சொல்றோம். எந்த தனிநபர் சொத்தையும் வக்ஃபு சொத்து இல்லாமல் நாம் உரிமை பெறவே முடியாது. மூல ஆவணத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை மட்டும்தான் உரிமை பெறுகிறோம். மூல ஆவணம் ஏதோ நமக்கு நாமே எழுதி விட்டுக்கிட்டது கிடையாது. புறப்பாமா சர்வே கமிஷன் எழுதியிருக்கிறார், ரெவன்யூ ரெக்கார்டை எல்லாம் பார்த்து எழுதியிருக்கின்றார், அந்த பகுதியிலே விசாரித்து எழுதியிருக்கின்றார், முத்தவழியிடம் விசாரணை நடத்தியிருக்கிறார். இப்படி தெளிவாக எழுதப்பட்ட அந்த மூல ஆவணத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை இன்றைக்கு எல்லாம் இருக்கிறதா? அதுவே இல்லை. அதுவே பல சொத்துக்கள் விற்கப்பட்டிருக்கிறது, ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய சொத்துக்கள் நம்முடைய கட்டுப்பாட்டு இல்லாமல் இருக்கும் போது அடுத்த சொத்துக்கு நம்ம உரிமை வருவோமா? அப்படி ஒரு நிலை வகுப்புகளுக்கு கிடையாது, வக்ஃபு வாரியத்திலும் கிடையாது. இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தத்தை நியாயப்படுத்த வேண்டும் பொதுமக்களிடத்திலே. இன்று ரெண்டு தினங்களுக்கு முன்பாக வேலூர் பக்கத்தில் இறையங்காலிலே இந்துக்கள் மூன்று நான்கு தலைமுறையாக இருக்கின்றார்கள். அதை வக்ஃபிலிருந்து அதற்காக அந்த சொத்திற்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க என்று ஊடகங்களிலே செய்தி வந்தது. அந்த சொத்து வக்ஃபு சொத்து, இறையங்காடிலே இருக்கக்கூடிய சொத்து வக்ஃபு சொத்து. அந்த முத்தவழி இது வக்ஃபு சொத்து நீங்கள் காலி செய்து விட்டு எங்களிடத்துல நிலத்தை ஒப்படைங்கள் என்று கேட்காமல் பெருந்தன்மையோடு நீங்கள் இவ்வளவு காலம் இருந்து இருக்கிறீர்கள், இருந்தால் அந்த எங்களுடைய நிலத்திலே வீடு கட்டியிருக்கின்றீர்கள், வாடகைதாரராக தரை வாடகைதாரராக உங்களை ஏற்றுக்கொள்கின்றோம் என்று சொல்லி அதற்காக நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார். இது எப்படி தப்பாகும்? வக்ஃபு சொத்து எல்லா ஆவணமும் இருக்கின்றது. ஆனால் ஏதாவது ஒரு கும்பலாக சேர்ந்து விட்டு இந்து முன்னணியை சொல்லி போராட்டம் நடத்தி விட்டால் வக்ஃபு சொத்தை விட்டு விட்டு செல்வார் என்று சொன்னால் ஒரு சதுரடியை கூட விட மாட்டோம்.
இது இது வந்து ஒரு தவறான அணுகுமுறை. நிலத்தின் உரிமையாளரிடத்தில் தான் கேட்டு ஒப்பந்தம் போட்டுக் கொள்ள முடியுமே தவிர ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி அந்த சொத்துக்களை எடுத்துக்கொள்ள முடியாது. நீங்கள் எவ்வளவு காலம் இருந்தாலும் அது வக்ஃபு வக்ஃபு சொத்து தான். இப்படி தவறாக ஒரு சில இடங்களிலே வக்ஃபுகளை வக்ஃபுகளின் மூலமாக தனிநபர் சொத்துக்களை அபகரித்துக் கொள்கிறார் என்று ஒரு தவறான ஒரு பொய் பிரச்சாரங்களை சொல்லி இந்த சட்ட திருத்தத்திற்கு நியாயம் கற்பிக்க பார்க்கின்றார்கள். இந்த சட்ட திருத்தம் அரசியல் சாசனத்திற்கு முரணானது என்பதை நாம் ஒவ்வொரு பகுதியிலும் எடுத்து சொல்லி இன்றைக்கு உச்ச நீதிமன்ற கதவை தட்டி இதற்கு எதிராக நாம் இன்றைக்கு ஒரு இடைக்கால தீர்ப்பை பெற்றிருக்கின்றோம். தொடர்ந்து நாம் தாய் சபை இந்திய முஸ்லீம் போராடும், அதில் வெற்றி பெறும். அதை இந்த அளவில் இன்றைக்கு சிறப்பான முறையில இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை திருச்சியிலே ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய திருச்சி தெற்கு மற்றும் வடக்கு மாவட்டத்துடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் நம்முடைய அணிகளுடைய நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக்.